Om Sri Pandi Muneeswarar Jothida Nilayam. Tamil, Telugu ஆகிய மொழிகளில் ஜோதிடம் பார்க்கப்படும். ஆதிகாலம் முதல் இப்பொழுது வரை பரம்பரை பரம்பரையாக பல அகோர சாமிகளின் ஆசிர்வாதத்தோடு ஜோதிடம் மற்றும் கைரேகை பார்க்கிறோம். முகம், கைரேகை, ஜாதகம் பார்த்து நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்து பிரச்சனைகளுக்கும் 100% தீர்வு தரப்படும். பயந்த குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் தாயத்து மற்றும் எந்திரம் மந்திரித்து தரப்படும். குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, திருமண தாமதம், குழந்தையின்மை, கோர்ட் வழக்கு, எதிரிகள் பிரச்சனை, வாஸ்து பிரச்சனை, கணவன் மனைவி வசீகரம், காதல் பிரச்சனை, விவசாய பிரச்சனை, கிரகதோஷம், நாகதோஷம், எதிர்கால கணிப்பு, திருமண பொருத்தம், பில்லி சூனியம், கண் திருஷ்டி போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் 100% தீர்வு அளிக்கப்படும். Om Sri Pandi Muneeswarar Jothida Nilayam. WhatsApp மூலமாக ஜோதிடம் மற்றும்